நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார். அதாவது இந்த டைம் நம்ம கூப்பிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா வருகை புரிந்துள்ள விருந்தினராக இருக்கட்டும், பேச்சாளர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு திரு ஞானசுந்தரம் சார் அவர்கள் பேச வர்றாங்க. சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சின்ன இன்ட்ரடக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, ஜாதகத்தை பற்றி கேள்வி கேட்டால் வேண்டாமா, ஜாதகத்தை ஓரமாக வைங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ராசி தானா, உங்களுடைய பெரியவங்க எப்படி, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் அனுபவபூர்வமாக கேதுவின் ஆசீர்வாதத்தோடு அற்புதமாக பலன்கள் சொல்லக்கூடிய சார் அவர்களை பேச வருக வருக என வரவேற்கிறோம். சார் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கேதுவும் ஞானமும் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் பதினேழாவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு என்னை ஊக்குவித்து வரவழைத்த அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் அகத்தியர் ஜோதிட வித்தாலி வித்யாலயா நிறுவனத்தின் தலைவர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் வடிவேலையா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஜோதிடத்தில் வந்து இப்போ இந்த ஆறு மாதமாக தான் வந்துட்டுருக்கேன். என்னுடைய தாத்தா எங்கள் அப்பா எல்லாம் ஜோ ஜோதிடம் பா பார்க்குறவங்க. நான் வந்து பேரை வச்சு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால தான் என் பேர் ஞானம்னு அமைஞ்சிருக்கோ என்னன்னு தெரியல. இருந்தாலும் கேதுவை பற்றி என்னை பேச சொல்லியிருக்கிறாங்க. லக்னத்தில் கேது இருந்ததுன்னா அவங்க பெரும்பாலும் தனிமையை தான் விரும்புவாங்க. அவங்களுக்கு உடல் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் மெலிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு கோளாறு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க எப்போ பார்த்தாலும் பேசுகிறது வந்து முன்னெச்சரிக்கையாக பேசுவாங்க. லக்னத்தில் கேது இருந்தால் அவங்க எப்போவுமே முன்னெச்சரிக்கையாக பேசுவாங்க. அதே சமயத்தில் அவங்க அடிக்கடி வெளியூருக்கு வேலை விஷயமாக பயணம் செஞ்சு தான் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்தில் கேது இருந்ததுன்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து அவர் நிம்மதி இருக்காது. படிப்பும் கொஞ்சம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நண்பர்களிடம் ரொம்ப அளவாக பேசுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக குறைவாக இருக்கும். ரைட்டுங்களா? அவங்க யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அவங்க நிறைவேற்றவே முடியாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்திலேருந்து கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. பாசத்திற்காக, குடும்பத்துடைய பாசத்திற்காக ரொம்ப போராடிட்டு இருப்பாங்க.
அதே சமயத்தில் மூணில் கேது இருந்தால், லக்னத்துக்கு மூணாம் இடத்துல கேது இருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரன் பாதிப்பு இருக்கும், அவங்ககிட்ட சண்டை சச்சரவோடு இருப்பாங்க. அதே சமயத்தில் கூர்மையான செவித்திறன், அவங்களுக்கு காது பார்த்தீங்கன்னா பாம்பு காதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு கூர்மையான செவித்திறன் இருக்கும். அவங்க அடிக்கடி வேலை பார்க்குறவங்க பக்கத்தில் இருக்கவங்களாம் சண்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மூன்றாம் இடத்தில் கேது இருந்தால் இந்த பலன்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாலாம் இடத்துல கேள்வி கேது இருந்தால் பூர்வீக சொத்தை விட்டுட்டு விலகி இருப்பாங்க, அல்லது பூர்வீக சொத்து அவங்களுக்கு நிரந்தரமாக அமையிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கும். அவங்க தாயார் கூட சண்டை சச்சரவோடு இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். வண்டி வாகனம் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அடிக்கடி வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் வண்டி வாகனம் நிர்வாகம் நிறுவனம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கணவர் பேரில் இருந்தால் மனைவி பேருக்கும், மனைவி பேரில் இருந்தால் கணவர் பேருக்கும் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அது சிறப்பான பலனை தரும். ரைட்டுங்களா? அதே சமயத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்துன்னா வீடு நிலம் சொத்து எல்லாம் அது விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். புத்திர தோஷ பா பாதிப்பு கொஞ்சம் ஏற்படும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு அல்லது ஒரே பையன் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. குலதெய்வ கோயிலில் பங்காளி சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க மந்திரம் தந்திரம் செய்ய செய்கிற மாதிரி தூண்டும். அஞ்சாம் இடத்துல கேது இருந்துன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருந்தால் பிரசவம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அறுவை சிகிச்சை மூலியமாக தான் முடியும். அஞ்சில் கேது இருந்தால் பெரும்பாலும் அறுவை சிகிச்சையில் தான் முடியும். ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா, ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் அவங்களுக்கு அடிக்கடி ஒரு சாப்பிட்றது வந்து செரிமானம் ஆகாது. இந்த கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். பித்தப்பை அடிக்கடி தொல்லை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் யோகம் இருக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு யோகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக காதல் திருமணம் செஞ்சுருப்பாங்க அவங்க ஃபேமிலியில். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தாரதோஷம் இருக்கும். அதே சமயத்தில் நண்பர்களால் அடிக்கடி தொல்லை பிரச்சனை இந்த மாதிரி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க கூட்டாளிங்கிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பழகிட்டு இருக்கணும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எட்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிபிஐன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. போலீஸிலே பார்த்திங்கன்னா க்ரைம் க்ரைம் பிரான்ச்சு இந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா புதையல் இந்த மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதையல், லாட்ரி சீட்டு இந்த மாதிரி இதில் ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க அடிக்கடி ஜீவ சமாதி உள்ள கோயில்களுக்கு போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். அதே சமயத்தில் பல் சம்மந்தமான நோய் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். எட்டில் கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு அடிக்கடி பல் சொத்தை, பல் சம்மந்தமான நோய் இருக்கும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறப்ப அந்த திசை யாருக்குமே நடக்கக்கூடாது. நடந்ததுன்னா ஏதோ ஒரு பாதிப்பை குடும்பத்தில் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.
அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல கேது இருந்ததுன்னா நீண்ட யாத்திரை, இந்த காசி, கயா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி போயிட்டு வர்றது நல்லது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருந்ததுன்னா வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த உயர்கல்வின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு பன்னெண்டாவது பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருப்பாங்க. மேல் படிப்புக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க முன்னோர்களுடைய தோஷம் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். பித்ரு தோஷம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒன்பதாம் இடத்துல கேது இருந்ததுன்னா இந்த தோஷங்கள்லாம் உண்டு பண்ணும். பத்தாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் மெடிசின் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பாங்க. டாக்டராக இருக்கலாம், வைத்தியராக இருக்கலாம், அல்லது மெடிக்கலில் வேலை பார்க்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? அதே சமயத்தில் அந்த தொழில் வந்து அலைச்சல் மூலியமாக தான் அவங்களுக்கு வருமானம் கிடைக்குமோ ஒழிய ஒரு நிரந்தரமான இடத்துல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி பதினோராம் இடத்துல வந்து கேது இருந்ததுன்னா முப்பத்தாறு வயசுக்கு மேலே அவங்களுக்கு நற்பலன் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் மூத்த சகோதரன், தனக்கு மூத்த சகோதரனுக்கும் அவருக்கும் அடிக்கடி பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா தூக்கம் அவ்வளோ சீக்கிரம் வராது. அவங்களுக்கு ஏதாவது இழந்த போலவே இருப்பாங்க, ஏதாச்சும் இழந்த மாதிரியே இருப்பாங்க. வீடு, வண்டி, தொழில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க தேடலே இருக்கும். நிரந்தரமாக உட்காந்து வேலை பார்க்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு முதுகு தண்டில் அடிக்கடி வலி இருந்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா அவங்க வந்து எதிர்காலத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. அதே சமயத்தில் சூரியன் நிற்கிற இடத்துலேருந்து அஞ்சு ராசிக்குள்ளே, அதாவது சூரியன் இருக்கிற இடத்துலேருந்து, சூரியன் எந்த ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த அதுலேருந்து அஞ்சாம் இடத்துக்குள்ளே கேது இருந்தனால் அவங்களுக்கு பணம், வண்டி, வாகனம் கண்டிப்பாக இழப்பு ஏற்பட்டுரும். அதே ராகுன்னு இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஒரு கோடீஸ்வரனுக்கு ஈக்குவலாக ஈக்குவலான ஒரு வருமானம் கிடைக்கும். அந்தளவுக்கு கண்டிப்பாக உண்டு ராகு இருந்தால். அதே மாதிரி தான் சந்திரன் நின்ற இடத்துலேருந்து அஞ்சு ராசிக்குள்ள கேது இருந்ததுன்னா பின்னாடி யோகம் கண்டிப்பாக உண்டு. தாயார் மூலிமா அந்த சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் மேசத்தில் கேது இருந்ததுன்னா அவங்க வழிபடக்கூடிய கோயில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் இருக்கிற விநாயகர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணுறதோட அந்த கோயில் அர்ச்சகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் மிளகும் தானம் கொடுக்கணும். இது என்னோடய அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சால் அவங்க உடலில் உள்ள கோளாறுகள் மற்ற விஷயங்களெல்லாம் நல்லது கண்டிப்பாக கொடுக்கும். ரிஷபத்தில் கேது இருந்ததுன்னா பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போயிட்டு வரணும். அதே சமயத்தில் அது எப்போ போகணுன்னா பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தி இந்த நாளில் போகணும். போகிற அன்னைக்கு மூணு பேர்த்துக்கு வயசானவங்களுக்கு சேலையோ வேஷ்டியோ ஏதோ ஒரு ஆடை தானம் கொடுக்கணும். ரைட்டுங்களா? அதே சமயத்தில் மிதுன ராசியில் கேது இருந்தனால் அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு மூணு பேர்த்துக்கு தண்ணியும் சாப்பாட்டோட தானம் கொடுக்கணும். அவங்க வந்து அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகரை மூணு முறை வலம் வரணும். புரியுங்களா? இதெல்லாம் வந்துன்னா அந்த சகோதரனுடைய தோஷங்கள் விலகி போயிடும். ரைட்டுங்களா? அதுவும் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் விலகி போயிடும். கடகராசியில் கேது இருந்ததுன்னா வருஷத்தில் ஒரு தடவையாச்சும் விநாயகருக்கு ஒரு ஏழு குடம் அல்லது ஒம்பது குடம் தீர்த்தம் தண்ணீர் கொண்டாந்து அபிஷேகம் பண்ணணும். ஐயரை வச்சு ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணணும். பொங்கல் வச்சோ அல்லது சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணால் நல்லது. அதே மாதிரி கன்னியில் கேது இருந்தால், கன்னி ராசியில் கேது இருந்தால் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். அங்கே போய் வருஷத்தில் தொடர்ந்து மூணு பௌர்ணமிக்கு போகணும். இடையில கேப் விடக்கூடாது. மூணு பௌர்ணமிக்கு போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் இல்லாதவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் ஆறாம் இடத்துல, அதாவது சாரி துலாம் ராசியில் கேது இருந்தால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசியில் கேது இருந்ததுன்னா, விருச்சிக ராசியில் கேது இருந்ததுன்னா ரெட்டை மாட்டு வண்டி இருக்குது பார்த்தீங்களா? ரெட்டை மாட்டு வண்டிக்கு வக்கி பில்லோ அல்லது உணவோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த தார தோஷங்கள் அல்லது வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் விலகி போயிடும். எட்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா, அதாவது சாரி தனுசு ராசியில் கேது இருந்தால் விநாயகர் கோயில் அர்ச்சகருக்கு வேஷ்டி துண்டு தானம் கொடுக்கணும். எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி ரொம்ப கொடிய நோய் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போய் வேண்டிக்கிட்டு அந்த விநாயகர் கோயில் ஏதோ ஒரு தனிப்பட்ட விநாயகர் கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறவருக்கு வேஷ்டியும் துண்டும் கண்டிப்பாக தானம் கொடுக்கணும். அது கொடுத்தா அந்த நோயிலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். மகர ராசியில் கேது இருந்ததுன்னா யானை எங்கே கண்டாலும் நீங்கள் வாழைப்பழமோ ஏதோ ஒரு உணவு வாங்கி கொடுக்கணும். ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால். பத்தாம் இடத்துல கேது இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கும்பராசியில் கேது இருந்ததுன்னா விநாயகர் கோயில் எங்கேயாச்சும் பக்கத்தில் கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா அதில் போய் கலந்துக்கிட்டு நம்மளால் அந்த உதவி செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் அந்த தோஷத்தை வந்து அந்த பத்தாம் இடத்துல தொழில் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலக்கி கொடுக்கும். மீன ராசியில் கேது இருந்ததுன்னா திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போய் ஒம்பது விளக்கு நெய் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வணங்கிட்டு வரணும். அந்த ஒன்பதாம் பதினோராம் இடத்துடைய சகோதரன் பாதிப்பு சகோதர பாதிப்பு இருந்ததுன்னா விலகிரும்.
இந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க. என்னை பேச அழைத்த குபேர கலச அற அறக்கட்டளை நிறுவனர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி இங்கே வரவழைத்த காளீஸ்வரி அம்மாவுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேதுடைய காரக ரீதியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அழகாக எளிமையாக அற்புதமான பாயிண்ட். எல்லா ராசிகள்லையும் கேது பகவான் இருந்தால் அதனுடைய கோயில் வழிபாடு மற்றும் பரிகார ரீதியான செயல்பாடுகளுக்கு அற்புதமாக பேசியுள்ளார். நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பொன்னாடை போற்ற வருக வருக என பாலமுருகேஸ்வரர் சார் அவர்களை வரவேற்கிறேன்.
இந்த திருப்பூர் நகரை சுற்றியுள்ள அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள். நான் பெயரை சொன்னால் முடிந்தளவு பலன் சொல்லிவிடுவேன். அதனால் யாராவது என்னை தொடர்பு கொள்ள வேண்ட விரும்பினால் என்னுடைய மொபைல் எண் சொல்கிறேன், குறித்து கொள்ளுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சைபர் பதினொன்று. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் உங்களுடைய பெயரை சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.